Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸ் pakkavadai எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்காக நாங்கள் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கோம். 2 கப் கடலை மாவு போட்டு போகிறோம். 2 கப் கடலை மாவு போட்டுக்கலாம்.
ஒரே கலராக தான் இருக்குது.
2 கப் கடலை மாவு போட்டாச்சு. இப்போ இது கூடவே நம்ம வந்து பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு வந்து நாங்கள் வறுக்கல, பச்சை மாவு தான் போட போகிறோம். இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக ஆப்ப சோடா போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம், அதாவது பெரிய சீரகம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ம்
இப்போ மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
ம்
3 பச்சை மிளகா,
பொடிசாக கட் பண்ணி சொல்லு.
ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி பச்சை மிளகாலாம் நல்லா பொடியை நறுக்கிக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை அதே மாதிரி தான் நீட்டமாக நல்லா நைஸாக கட் பண்ணியிருக்கு. புதினா இலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை தூவிடலாம். வெங்காயம் பொடியாக நறுக்குனது 3 வெங்காயம் போட்டிருக்கோம் நாங்கள். எவ்வளோ குட்டியாக வெட்ட முடியும் அந்த அளவுக்கு நீங்கள் குட்டியாக வெட்டிக்கோங்க.
நீ பசையம் தனியாக
இப்போ வெங்காயம்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டு மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், ரொம்ப கட்டி இல்லாமல் ரொம்ப தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு நீங்கள் மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
இப்படி கொஞ்சம் உருண்டை போடுற அளவுக்கு
பார்த்தீங்களா, இப்படி நம்ம வந்து உருண்டை வந்து சின்ன சின்ன உருண்டையாக போடணும், குட்டி குட்டி குட்டியாண்டு. அதனால தான் அது பக்கோடான்னு சொல்கிறது. இப்போ நம்ம வந்து சென்னையிலலாம் கிடைக்கிற பக்கோடா வந்து கொஞ்சம் வந்து முறுமுறுப்பாக இருக்கும். அது வந்து இப்போ இந்த பக்கோடா வந்து நீங்கள் இங்கே சென்னையிலலாம் வாங்குகிற பக்கோடா வந்து நீங்கள் வந்து இந்த பேக்கரி கடையிலலாம் கிடைக்கும்.
இந்த மாதிரி தான் போடணும்.
இந்த மிச்சரு முறுக்கெல்லாம் வாங்குகிற கடையில். இது நம்ம இப்போ செய்கிற அந்த பக்கோடா வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதேமாதிரி லைட்டாக முறுமுறுப்பும் இருக்கும். இது வந்து டீ கடையிலலாம் இருக்கும். கேரளா சைடெல்லாம் போய் டீ கடையில் போய் கேட்டோன்னா பக்கோடா கொடுங்கன்னா அவங்க வந்து இதே மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. இது இப்போ நான் வந்து கேரளா ஸ்டைலில் தான் நம்ம பக்கோடா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மாவெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பக்கோடா சுடுறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து பக்காவடை சுடுறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுருக்கோம். எண்ணெய் இப்போ நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போட்டுடலாம்.
மாவு எடுத்து போடணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி நீங்கள் வந்து இதை பாருங்கள், இப்படி கிள்ளி கிள்ளி போட்டுக்கோங்க.
கிள்ளி
கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. உருண்டெல்லாம் பிடிக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி சும்மா நம்ம கையில் இப்படி மாவு எடுத்துகிட்டு இப்படி போட்டால் போதும், சரிங்களா? அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் வடவெல்லாம் பிடிப்பீங்கள்ல, வெங்காய வடவெல்லாம் போடுவீங்கள்ல, அதே மாதிரி தான் அந்த மாவு நம்ம கையில் எடுத்துகிட்டு அப்படி இப்படியே போடுவீங்கள்ல, அதே மாதிரி தான் போடணும்.
வடவமா வடகம் போடுவோம். வெங்காய வடகம்.
கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சோன்னே இதே மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒட்டி பிடிக்காமல் அழகாக வரும்.
போ
இடையில இடையில இப்போ நீங்கள் வந்து அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துடும். நம்ம கிளறாமல் விட்டோன்னா ஒரு பக்கமும் வெந்து போயிடும். அதனால் எல்லா பக்கம் ஒரே மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க.
பொன்னிறமாக வந்து
பாருங்க, நல்லா பொன்னிறமாக நல்லா வந்துருச்சு. பக்கோடா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
கண்டிப்பாக பத்துட்டுவாங்க கேட்டா
நம்ம எல்லா பக்கோடாவும் எடுத்துடலாம்.
இல்லை வெடிட்டு
இது எண்ணெய் நல்லா வடிஞ்சு வடிகிற வரை இப்படி வச்சுக்கோங்க. எண்ணெய் அவ்வளோ குடிக்கிறது இல்லை. இப்போ வந்து எண்ணெய் நல்லா வடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். நம்ம வந்து எல்லா பக்காவோடவும் சுட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள் பாருங்கள்,
மேலே முறுமுறுப்பாக உள்ளே சாப்பிட்டா.
பார்த்தீங்களா? உள்ளே பார்த்தீங்களா, மேலே முறுமுறுப்பாக இருக்குது, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், அப்படியே வந்து வெங்காயம் எல்லாம் தெரியுது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அதுமாரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் இப்போ மழை இல்லை, மழைனால ஸ்கூலெல்லாம் லீவாக இருக்குது. அதனால் இப்போ வந்து வீட்டில் பசங்க இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸு பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் சூடு சூடாக சாப்பிடவும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கமெண்ட்டில் எப்படி இருக்கு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.